என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த வாரம் 8வது தலைப்பாய் 544வது தலைப்பு. இந்த தலைப்பின் பெயர் விரைவில் தமிழ்நாடு பாலைவனம் ஆகிவிடும். நமது நீர்வளம், நிலவளம், கனிம வளங்கள் அதிரடியாய் சுரண்டப்படும் போது மிக விரைவில் தமிழ்நாடும் பாலைவனமாகும் என்பதை விரிவாக சொல்லி இருப்பதுதான் இந்த தலைப்பின் செய்தி. தலைப்பு விரைவில் தமிழ்நாடு பாலைவனம் ஆகிவிடும். விளை நிலங்களை அழித்து முன்னேற நினைப்பதா நல்ல கருத்து? அரசே விளை நிலங்களை அழித்து முன்னேற நினைப்பதா நல்ல கருத்து? இது மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு அந்த மரத்தின் வேரை வெட்டும் கதையாயிருக்கு. இது மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு அந்த மரத்தின் வேரை வெட்டும் கதையாயிருக்கு. விவசாயம் நலிவை சந்திக்கும் வேலை அரசு விவசாயிகளுக்கு கொடுக்கணும் ஆறுதலை. விவசாயம் நலிவை சந்திக்கும் வேலை அரசு விவசாயிகளுக்கு கொடுக்கணும் ஆறுதலை. மாறாக கொடுக்கலாமா மக்களுக்கு வேதனை? இதுவா அரசு செய்யும் சாதனை? மாறாக மக்களுக்கு கொடுக்கலாமா வேதனை? இதுவா அரசு செய்யும் சாதனை? மண் வளத்தை சுரண்ட அனுமதித்தது கடந்த கால அரசுகளின் பிழை. நம் நீர்வளத்தை நிலவளத்தை சுரண்ட அனுமதித்தது கடந்த கால அரசுகளின் பிழை. இனியும் தொடர வேண்டாம் அந்த நிலை. தொடர்ந்தால் அதையும் முறியடிக்கும் மக்கள் அலை. இனியும் தொடர வேண்டாம் அந்த நிலை. ஒருவேளை தொடர்ந்தால் அதையும் முறியடிக்கும் எங்கள் மக்கள் அலை. என்ன உங்கள் விபரீத நிலை? எங்கள் மண் வளத்தை பேச வேண்டாம் விலை. என்ன உங்கள் விபரீத நிலை?
எங்கள் மண் வளத்தை பேச வேண்டாம் விலை. யார் வளங்களை யார் ஏலம் விடுவது? அரசே, தவறான முடிவு இது. யார் வளங்களை யார் ஏலம் விடுவது? அரசே, தவறான முடிவு இது. தாய் மண்ணின் வளத்தை சுரண்டுவது தெரிந்தே தாயின் ரத்தத்தை உறிஞ்சுவது போன்றது. தாய் மண்ணின் வள.